வெளிநாடு போகணும்னு கனவு, அதே அனுபவம் நம்ம தமிழ்நாட்டிலேயே கிடைக்கும். குறைஞ்ச செலவுல பெரிய அட்வென்ச்சர். இதோ பத்து இடங்கள். Kodaikanal, மலையும் மழையும் காதலும் கலந்த நகரம். ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஹோம்ஸ்டே, நூறு ரூபாய்க்கு சூப்பு காப்பி, சுகம் உறுதி. ஏற்காடு, செம்ப குறைஞ்ச செலவுல ஒரு ஹில் ஸ்டேஷன். எண்ணூறு ரூபாய்க்கு ரூமு, நீச்சல், ட்ரெக்கிங், விலைவாசி சுமாரா. விருதுநகர் பக்கத்துல சில மறைந்த அருவிகள், ஜீரோ ரூபாய் அனுமதி, இயற்கை சவுண்ட் தெரப்பி மட்டும். மதுரை, கோவில் நகரம் மட்டுமில்ல, இருபத்தி நாலு மணி நேரம் உயிர் குமுறும் பயண நகரம். ஜிகர்தண்டா நாற்பது ரூபாய், பரோட்டா பிளஸ் சால்னா எண்பது ரூபாய். ராமேஸ்வரம், கடலோடு பேசும் தெய்வ நகரம். அறுநூறு ரூபாய்க்கு லாட்ஜ், நூறு ரூபாய்க்கு மீன் வறுவல், ஆன்மீகம் பிளஸ் அட்வென்ச்சர் ரெண்டும். தஞ்சை, வரலாறும் கலையும் இணைந்த தங்க நகரம். கோவில் கலை, தஞ்சை தோட்டங்கள், ஐநூறு ரூபாய்க்கு நாள் பூரா டூர். வேளாங்கண்ணி, கடற்கரை தெய்வீக தலம். கடற்கரை வாசம், உணவு அழகு அனைத்தும் ஒரே இடத்துல ஆயிரம் ரூபாய் கீழே. பாண்டிச்சேரி, பிரெஞ்சு பாணியில் தமிழ் தர்மம். ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஹோம் ஸ்டே, நூறு ரூபாய்க்கு காஃபி பீச் வியூ, சும்மா சுவாரஸ்யம். ஊட்டி, டீ மலை மணமும் நீல வானமும். ஆயிரம் ரூபாய்க்கு நைட் ஸ்டே, ஹாட் டீ மற்றும் சூடான நிம்மதி. குற்றாலம், இயற்கை ஹைட்ரோஸ்பா, ஐம்பது ரூபாய்க்கு மசாஜ் செய்யும் அருவி, உடம்பு புதுசா. சிறுமலை, மக்கள் அன்பும் மலை அழகும் இணையும் இடம். நூறு ரூபாய்க்கு முழு மீல், எண்ணூறு ரூபாய்க்கு வீட்டு ஸ்டே. வேதாரண்யம் மற்றும் மன்னார்குடி, கடல் மேங்க்ரோவ் அட்வென்ச்சர் முதல் பறவை பார்வை வரை நம்ம கடற்கரை சொர்க்கம் இங்கே. முன்னார், எல்லை தாண்டினா சரி நம்ம தமிழ்மலை. ஆயிரம் ரூபாய்க்குள் ஹில் ஸ்டே அனுபவம் கிடைக்கும். தமிழ்நாட்டுல பட்ஜெட்ல சுத்தலாம்னு பாத்தீங்களா? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாத்தி யோசிங்க, life easy பண்ணுங்க.